வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுஷன், Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடி ஜங்ஷனுக்கிட்ட, அதாவது கல்வியங்காடு சந்தி, அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. கல்வியங்காடு சந்திலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு தென்னங்காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த 9 பரப்பு தென்னங்காணியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கல்வியங்காடு சந்திலேருந்து புதிய செம்மணி வீதிக்கே இருக்குது அந்த லேண்ட். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பருத்துறை ரோட், அதில் பஸ் ரோட். பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடு சந்திலேருந்து போகிற ரோட்டை தான் எல்லாரும் செம்மணி வீதியை நினைச்சு கொண்டிருக்காங்க. புதிய செம்மணி வீதி எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் போய் புதிய செம்மணி வீதியை காட்டுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடு சந்தியில இருந்து ஒரு 100 மீட்டர் அப்படி பருத்துறை பக்கமாக போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு பக்கமாகவே ஒரு இலங்கை நாயகி அம்மன் கோயில் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த இலங்கை நாயகி அம்மன் கோயிலேருந்து முன் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரோட் ஒன்று இறங்குது. இதுதான் புதிய செம்மணி வீதி ரோட். எல்லாரும் கேட்பாங்க செம்மணி வீதி புதிய செம்மணி வீதி வேறு வேறு. இது புதிய செம்மணி வீதி. ஸோ அதாவது செம்மணி ரோட்டுக்கு சமாந்தரமாகவே பருத்துறை ரோட்ல இருந்து இறங்குற ரோட் தான் புதிய செம்மணி வீதி. அது இலங்கை நாயகி அம்மன் கோயிலுக்கு முன் பக்கமாக இறங்குற ரோட் தான் புதிய செம்மணி வீதி. இதால் 2 கிலோமீட்டர், அதாவது மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதியால் நாங்கள் போய் கொண்டிருக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்க தெரியும். இது ஒரு 20 அடி பெரிய ரோட் தான், தேர் ரோட். ஏன் நாங்கள் இந்த ரோட்டெல்லாம் காட்டுறோம்னு சொன்னால் நிறைய பேருக்கு காணி சரியாக எங்கே இருக்குது, எது புதிய செம்மணி வீதி என்று நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அதுக்காக தான் நாங்கள் ரோட்டில் இருந்து இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக தாரோம். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் பார்த்து இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும். இது ஒரு நல்ல ஒரு மலிவான விலையில தான் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடி ஜங்ஷன்லேருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த காணி. இப்போ நாங்கள் இந்த புதிய செம்மணி வீதியால் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்க வைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில ஒரு கோயில் ஒன்று வரும். அந்த கோயில் தான் அந்த கோயிலை தான் வயல்வெளி கந்தசாமி கோயில் என்று சொல்லுவாங்க. அதுக்கிட்ட ஒரு அம்மன் கோயிலும் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிற்கிறது அந்த வயல்வெளி கந்தசாமி கோயில்னு சொல்கிறோம். அந்த அதுக்கிட்ட தான் நிற்கிறோம். அதெல்லாம் போய்கொண்டிருக்கிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வயல்வெளியோட சேர்ந்த மாதிரி தெரிகிற இந்த முருகன் கோயிலை வயல்வெளி கந்தசாமி கோயில்னு சொல்லுவாங்க. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காளை பக்கமாக ஒரு கோயில் ஒன்று தெரியுது, அது அம்மன் கோயில் ஒன்று. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தார் ரோட்டால் ஒரு பாலம் ஒன்று வருது. அதையும் நாங்கள் தாண்டி போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுவடைக்கு தயாரான நிலையில் அது வயல்வெளிகள் காணப்படுது. பார்த்தீங்கன்னா சொன்னால் சிலது அறுவடை செய்யப்பட்டு காணப்படுகின்றது. நல்ல ஒரு வயல் நிலங்களோட சேர்ந்த மாதிரியான இடம்தான் இந்த இடம்.
இந்த பாலம் தாண்டினோன்னா ஒரு ரோட்டு, ரெண்டாவது ரோடு, ரெண்டு ரோட் க்ராஸ் பண்ணுது. அந்த க்ராஸ் பண்ணுற ரோட்டையும் தாண்டி நாங்கள் போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஞான ஒளி சனசம நிலையத்துக்கிட்ட போகணும் அந்த காணியை பார்க்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த அறுவடையெல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இந்த வயல் வெட்டுற மிஷினால் வயலை வெட்டிட்டு இருக்காங்க. நாங்கள் லைவாகவே இந்த ரோட் எல்லாத்தையும் காட்டுறோமேன்னு சொன்னால் ஒரு காணி வாங்கிக்க அவங்க எதால் போய் வரணும்ன்றது கரெக்டாக இவங்களுக்கு தெரியணும். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சி கொள்ளும்னு நான் நினைக்கிறேன். வாங்கோ காணி கிட்ட போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் போய் அதில் திரும்ப ஒரு பெரிய டேங்க் ஒன்று வரும். அந்த டேங்க் அடிக்கிட்ட தான் நான் சொல்கிறது ஞான பைரவர் கோயில் வீதி என்று சொல்கிறது. அது கிட்ட தான் இந்த காணி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பசேலண்டு காட்சியளிக்குது. இப்படி ஒரு அருமையான காட்சியோடு சேர்ந்த மாதிரி தான் இந்த காணிகள் யாவும் காணப்படுகின்றது. அதில் தெரியுது, அதோ அதான் பெரிய டேங்க் ஒன்று இருக்குன்னு சொல்கிறவங்க. அது கிட்ட தான் அந்த ஞான ஒளி சனசம நிலையம் ஒன்று ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். இதில் இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில், அதாவது ஞான ஒளி சனசம நிலையத்திலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்தில் குடிமனைகள் எல்லாம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டு கொண்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன வயல் காணியை தம்பி விற்க போறீங்கன்னு சொல்லி கேட்டு கொண்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தார் ரோட்டை சேர்ந்த மாதிரி ஒரு மேட்டு காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துல எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடு சந்திலேருந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். அதுவும் பைக்கில் மெல்ல மெல்லமாக வீடியோ எடுத்து வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு வீடெல்லாம் கட்டுப்பட்டு கொண்டெல்லாம் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. தம்பி இது என்ன வயல் காணி ஒன்று கேட்டவங்க பார்த்து கொண்டே இருங்க. இது 15 அடி அகல பாதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு 2 வீடு தாண்டி அடுத்த காணி தான் நாங்கள் விற்பனைக்கு வந்திருக்குது, பார்க்க போகிறோம். எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருந்தவங்க, இது என்ன வயல் காணியா தம்பி இந்த விலைன்னு சொன்னால் அப்படி இல்லை, இது ஒரு மேட்டு காணி. 9 பரப்பும் 2 குழியும் சொச்சமும் இருக்குது. இந்த 9 பரப்பு காணி, அதாவது பாதையை விட்டு, அதாவது 15 அடி பாதையை விட்டு 9 பரப்பும் 2.5 குழி ஏதோ காணி விற்பனைக்கு வந்திருக்குது. ஆனால் அந்த ஓனரால் கேட்கப்படுற விலை, அதாவது 9 பரப்புக்கு மாத்திரமே விலை கேட்கிறார். பரப்பு 12 லட்சம் என்று கேட்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணின்ற இந்த மதில் முடிகிறதோட துவங்குது இந்த காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் மதில் இருக்குது.
நிறைய பேர்ட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், நாலு பக்கமும் வயலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாலு பக்கமும் வயல் இல்லை, ஒரு பக்கம் மாத்திரமே வயல் இருக்குது. இந்த காணி என்ன நல்ல தண்ணி இருக்கிற இடமா தம்பின்னு கேட்குறாங்க. ஒரு சாதுவான ஒரு சவர்த்தன்மையான தண்ணி தான் இருக்குது. கூடுதலாகவே எல்லாரும் இங்கே ஃபில்டர் தண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே இந்த கல்வியங்காடை பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லா இடமுமே ஃபில்டர் தண்ணி தான் கூடுதலாகவே யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு 45 தென்னை நிற்கிது. அதாவது காய்க்கிற பருவத்தில் இருக்கிற தென்னைகள் நிற்கிது. உங்களுக்கு பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோ பார்க்க தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த தகரம் தெரிகிற இடத்துக்கிட்ட தேர் ரோட் க்ராஸ் பண்ணுது. அதுக்கிட்டையும் கேட் போட்டுக்கொள்ள முடியும். 9 பரப்பு காணி இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. காணியை ஃபுல்லாக வடிவாக பாருங்க. இது ஓனரால் சொல்லப்படுற விலை ஒரு பரப்பு 12 லட்சம் மாத்திரமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள தண்ணி நிற்குமான்னு கேட்பாங்க நிறைய பேர். தண்ணி நிற்காது. ஏன்னு சொன்னால் நாலு பக்கமும் மேட்டு காணி, ஒரு பக்கம் வயல் இருக்கிறபடியாக தண்ணி இதுக்குள்ள நிற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. காணி முழுவதையும் ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நேராக விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டிக்கு இந்த காணொலி மூலமாகவே நேராக உங்களுக்கு காணி தெரியும். கட்டாயம் நேராக போய் காணியை வடிவாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இதுன்ற ஆவணங்கள் யாவும் மிகவும் சரியான முறையில் காணப்படுது. 30 வருஷ தோம்பு இருக்கான்னு கேட்பீங்க, லோன் எடுக்கலாமான்னு கேட்பீங்க. லோன் எல்லாம் எடுக்கக்கூடிய வகையில் ஆவணங்கள் யாவும் சிறப்பான முறையில் காணப்படுது. இந்த காணியை பார்த்துட்டு இந்த காணி எத்தனை கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் சரியாக இருக்குன்னு நீங்கள் கூகுள் மேப் போட்டு கூட பார்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்த்து இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mr Blackshirt YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர் ரோட் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த தேர் ரோட் பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. ஸோ கூடுதலாக எல்லாரும் வீடுகள் இருக்கா, அரிக்கையான காணியான்னு சொல்லி தான் கேட்பாங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது, மிகவும் அரிக்கையான ஒரு காணி. உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிட்டு காணியை வந்து பார்வையிடுங்க. அதோட தொடர்ந்து வீடியோ பார்த்து மறக்காம ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நான் தான் உங்கள் Mr Blackshirt YouTube சேனலுக்காக விதுஷன்.